எந்த மூலப்பொருட்களால் லென்ஸ் செய்யப்படுகிறது என்று பார்ப்போம். ஓகே, பாலிமீதைல் மீதாக்ரிலேட் எனப்படும் மூலப்பொருள் முதலிலும், பின்னர் சிலிக்கான், அதை தொடர்ந்து அக்ரிலிக் லென்ஸ்கள் உபயோகத்துக்கு வந்தன. இந்த லென்ஸ் பார்ப்பதற்கு எப்படி இருக்கும் என்பதை பார்க்கலாம். முதலில் நான் உங்களுக்கு பின்னால் காண்பிப்பது லென்ஸின் மாடல். இது ஒரு நிஜமான லென்ஸ். இந்த லென்ஸ் தான் செயற்கையாக கண்ணுக்குள் பொருத்தப்படுது. நம்ம அந்த லென்ஸ் வரும் பேக்கெட் அது, அதற்குள் ஒரு ஸ்டிக்கர் இருக்கும். இதுதான் அந்த லென்ஸுக்குள்ள ஸ்டிக்கர்.
இது கண்புரை. கண்ணுக்குள்ள லென்ஸ் வைக்கப்படுவதை நீங்கள் இப்போது பார்க்கிறீர்கள்.